ஆழக்கடலெங்கும் மகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று தமிழீழ கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் இன்று காலை பிடிந்ததென்று பாடு சங்க காலம் திரும்பியது ஆடு தமிழ் இனத்தின் தேசிய தலைவனது ஆட்சியை வழக்கு கிழக்கு தமிழர் தாகப்பரத்தில் பிறப்பில் வாழ்ந்த தமிழ் மக்கள் இவ்வாறாகத்தான் கொண்டாடினார்கள் மேதகவின் ஆட்சியில் கடலே இந்திய படகுகளின் அத்துமுறல்களும் அடாவடிகளும் இருக்கவில்லை சட்டவிரோத கடல் தொழில் செயல்பாடுகள் இருக்கவில்லை மீனவர்கள் மகிழ்ச்சியாக கடல் ஈடுபட்ட ஈடுபட்டனர் காணி அவகரிப்புகளும் இல்லை எனவே தமிழர் தாயகம் விவசாயத்திலும் செழித்து இருந்தது போதைப் பொருட்கள் அறவே இல்லை நள்ளிரவிலும் பெண்கள் சுதந்திரமாக உலவக்கூடிய நிலை இருந்தது தாயகப் பிறப்பில் மக்கள் தன்னிறைவு பெற்று பாதுகாப்பாக வாழ்ந்தனர் எனவேதான் தமிழ் மக்கள் முப்பது செகண்ட் இறைவனாகவும் அவரது ஆட்சி காலத்தினை சங்ககாலமாகவும் போற்றுகின்றனர் அந்த தமிழினத்தின் இறைவனுக்கு இன்று பிறந்த நாள் இந்த உயரிய சபையிலே மேதகு பே பிரபாகரன் அவர்களுக்கு எனது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து விடப்படுகின்றேன்